யாது நீ பெற்றது ஒன்று என்பால், என்ன என்கிட்ட நீ வாங்கின, நீ நான் என்ன உனக்கு கொடுக்க முடியும், நீ என்கிட்ட என்ன வாங்க முடியும்? இப்போ தெரியுதா யார் பிச்சைக்காரன்னு? உண்மையான பிச்சைக்காரனு நாம தான். அதை மாணிக்கவாசகர் முதல்ல நமக்காகவே முன்னிலைப்படுத்திக்கினார். நான் தான்டா முதல் பிச்சைக்காரன், திருவாசகத்தின் மூலமா முதல் பிச்சைக்காரன் நான் தான்றாரு. மாண்டவன்கிட்ட சொல்லும்போது சொல்றேன், நான் என்ன தர முடியும், நான் நான் எதுக்கு நான் சமானவன்? அதனால அந்த ஒன்று இல்லை ஆனந்தம் பெற்றேன் யான் இதற்கு இளநோர் கைமாறு என்றார். உங்ககிட்ட இவ்வளவு பெரிய பேராற்றல் உள்ள உன்னுடைய அந்த திருவருளால் நான் இதை பெற்றனே, என்னால் என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு இதெல்லாம் ஞானிகள் தான் பாட முடியும். இதெல்லாம் உண்மையான. இப்போ நம்மால் பாட முடியுமான்னா நம்ம ஏகப்பட்ட நம்ம நம்ம மனசை வாரியார் சொல்கிற மாதிரி உள்ள கல்லாடையெல்லாம் நிறையுது. எதுலேருந்து ஒரு ஒரு பொய் சொல்லணும்னா பத்து பொய் சொல்லணும். அதில் ஒரே ஆள் நம்மளை சோதிப்பான், பத்து பேரை விட்டுட்டு இப்போ போய் அவனை அவனை கேட்டு வா அப்படின்வான். இப்போ வந்தவன் யாருன்னு தெரியாது, ஆனால் அவன் ஆள் அனுப்பிச்சிருப்பான். நம்மளை ஸ்பைன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை. ஸ்பைக்கு என்னப்பா, உளவா உளவு.